தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே stalin bharathi. ஐயா விஜய் அவர்கள் தாமதமா வந்தனாலதான் இந்த 41 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதில் சிறிய பிள்ளைகள் சொல்லும் போதே மனம் வருத்தமா இருக்குது. 1.5 வயது குழந்தை, என்னை போன்ற மாணவர்கள், சிறிய வயது உடையவர்கள், வயதானவர்கள் என பல பேர் இறந்து போயிருக்கிறாங்க. நாட்டையே உலுக்கும் ஒரு மரணமா அந்த மரணம் மறைஞ்சிருக்கு. எங்கெங்கிருந்தோ பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விடயமா அந்த விடயம் மாறி இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது நம்மளுடைய அந்த வலையொல்லியில நம்ம ஐயா விஜய் அவர்களுக்கு பல காணொலிகள் பதிவு பண்ணி போட்டிருக்கிறோம். தம்பி ஸ்டாலின் ஐயா நடிகர் விஜய்க்கு தம்பியான ஸ்டாலின் பாரதியின் ஆலோசனைன்னு ஒரு காணொலி போட்டிருக்கிறோம். 20 லட்சம் போதுமா விஜய், மன்னிப்பு கேளுங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரூர் விடயத்தை பத்தி ஒரு காணொலி நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். அதே போல கொலைகார அவர் பேரை சொல்லக்கூடாது, கொள்கை உண்டு அப்படின்னு நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கிறோம். நடிகர் விஜய் இயக்கும் அந்த இயக்குனர் யார் அப்படின்னும் நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். நான் இந்த காணொலி எல்லாம் நான் உங்களுக்கு கீழே தொடர்பு கொடுக்குறேன், தொட்டு பாருங்க அந்த காணொலி எல்லாம் பார்க்கல அப்படின்னா. அதுபோல இதை சார்ந்து ஐயா நீதிபதி அவர்கள் இந்த வழக்கை எடுத்து ஆளக்கூடியவர்கள், இந்த வழக்கில் எந்த பக்கம் நீதி இருக்கிறது என்று சொல்லக்கூடிய நீதி அரசர், இந்த 41 பேரை இறந்த வழக்குல எடுத்து பண்றாங்க இல்லையா, அந்த அந்த நபர் ஐயா அந்த நீதிபதி அவர்கள், விஜய் நீ எல்லாம் ஒரு ஆளாடா, நீ எல்லாம் ஒரு தலைவனா, நீ நடத்துறிய ஒரு கட்சி அது ஒரு கட்சியா, what kind of a party என நான் இல்லைங்க, சென்னையினுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். முதல்ல what kind of a party என தவெகவை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார் இந்த நீதியரசர். தமிழ்நாட்டுல நானும் பல வகையான கட்சியை பார்த்திருக்கேன் தம்பி, விஜய் தம்பி சொல்றாரு. நானும் தமிழ்நாட்டுல சாதி கட்சியை பார்த்திருக்கேன், மத கட்சியை பார்த்திருக்கேன், திராவிடன் போய் சொல்லிட்டு திரியிற கட்சியில பார்த்திருக்கேன், தமிழ் தேசியம்னு மக்களுக்கானதை பேசுற கட்சியில எல்லாம் பார்த்திருக்கேன். இல்ல நீ எந்த வகையரா அப்படின்னு நீதிபதி அவர்கள், நீதியரசர் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது அவர் மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல அரசியல் விமர்சகர்களா இருந்தாலும் சரி, என்னை போன்ற நபர்களா இருந்தாலும் சரி, ஊடகவியலாளர்களா இருந்தாலும் சரி, நீங்க what kind of party, நீங்க எந்த வகையான கொள்கையை சார்ந்தவர்கள், நீங்க எந்த கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள், நீங்க எந்த விதமான கட்சி என்று பலரும் கேள்வி கேட்டாங்க. ஆனா அதுக்கெல்லாம் ஐயா விஜய் அவர்கள் பதில் அளிக்கல. நீ என்னதான்பா கொள்கையை பின்பற்றுறீங்க அப்படிங்கிறதுக்கும் பதில் அளிக்கல. நம்மளும் ஐயா விஜய்க்கு இதுதான் சொன்னோம், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ரசிகருக்கு முதல்ல சொல்லிக் கொடுங்க, கொள்கைன்னு என்னன்னு சொல்லிக் கொடுங்க, நீங்க எந்த விதமான கட்சிங்கிறத சொல்லிக் கொடுங்க, நீங்க யாரு அப்படிங்கிறத சொல்லிக் கொடுங்க, நீங்க எந்த விதமான மாற்றத்தை இந்த மண்ணில விதைக்க போறீங்க என்பதை சொல்லிக் கொடுங்க, அதுக்கப்புறம் அரசியலுக்கு வாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களும் இதே தான் சொல்லியிருந்தாங்க. தம்பி ஒண்ணு திராவிடன்ற ரோட்ல நில்லு, இல்லைன்னா தமிழ் தேசியங்கிற ரோட்ல நில்லு, ரெண்டுத்துக்கும் நடுவுல நான் திராவிடமும் இருந்தாலும் எடுத்துக்கிருவேன், தமிழ் தேசியமும் இருந்தாலும் எடுத்துக்குவேன் அப்படின்னா லாரி அடிச்சு செத்து போயிடுவாப்பா, என்ன லாரினே தெரியாது, அடிச்சு செத்து போயிடுவாப்பா அப்படின்னு பேசியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தம்பி, தமிழ்நாட்டு இந்த அரசியல் என்கிற இந்த மாபெரும் கடல்ல கொடிய முதலைகள் இருக்குது, சுறா இது போன்ற பல வகையான மீன் வகைகள் இருக்குது, உன்னை கடிச்சு கொதறி தின்றும் தம்பி. அதனால சாக்கிரையா பொறுமையா சிந்திச்சு செயல்படணும் தம்பி. அரசியல் என்பது அதுதான் தம்பி. நம்ம பொழுதுபோக்குக்கு அரசியல் பண்ணல தம்பி, மக்களை வழி நடத்துறோம், எதிர்கால பாதைகளே நம்ம விதைக்கிறோம் தம்பி, நம்ம போட்டு கொடுக்குறோம் தம்பி அப்படின்னு ஐயா சீமான் அவர்கள் பேசியிருந்தார். ஆனா அதற்கு அவர் நடத்தக்கூடிய ஐயா விஜய் அவர்கள் நடத்தல அந்த முதல் மாநாடு இருக்கு இல்லையா விக்கிரவாண்டியில, அதுல என்ன அரசியலுக்கு வேணாம்னு சொல்றீங்க, எனக்கு அரசியல் பண்ண தெரியாதுன்னு சொல்றீங்க, இன்னும் ஒண்ணு இந்த பக்கம் நில்லுன்றீங்க, இன்னொன்னு அந்த பக்கம் நில்லுன்றீங்க, இந்த அரசியல் என்னன்னா கடுமையான மீன்களும் சுறாக்களும் இருக்கும், உன்னை கடிச்சு தின்றுன்னு மிரட்டுறீங்க, பயமுறுத்துறீங்க. அதுக்கெல்லாம் பயப்படுறாரு நான் கிடையாது தம்பி, நாங்க நாமளா அப்படின்னு ஐயா விஜய் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். இப்ப அப்படி கேட்ட மூஞ்ச கொண்டு போய் எந்த மூலையில வச்சிருக்கிறீங்க, இல்ல எந்த மூலையில வச்சிருக்கிறீங்கன்னு தான் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. ஏன்னா இறந்து 41 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. 3 நாள் கழிச்சு சிஎம் சார் என்ன ஏதாவது பண்ணணும்னா என்னுடைய அலுவலகத்து வாங்க, நான் வீட்டில தான் இருப்பேன் வாங்க அப்படின்னா, நான் விருந்து வைக்கவா கூப்பிடுறேன், உங்க வீட்டுக்கு வா இல்லைன்னா ஆபீஸ்க்கு வாங்கிட்டு, இல்லை சார் சாரி, நீ சிஎம் சார் சொல்றதே தவறு தான் ஐயா முதலமைச்சர் அவர்களே அப்படின்னு சொல்லலாமே, என்ன தவறு அது? என்னதான் பண்ணணும், என்ன நேரடியா தாக்குங்க, மக்கள் எதுவும் செய்யணும்னு சார் ஒன்றும் வேணாம் சார், சாரி சார் அப்படின்னா இது எந்த விதமான ஒரு அரசியலை குறிக்கிறது? நீங்க ஒரு தலைவனா நடிக்கிறீங்களா இல்ல ஒரு நடிகரா நடிக்கிறீங்களா? நீங்க தலைவனா எப்பவுமே பேசுனது இல்ல, அப்ப நீங்க ஒரு நடிகரா நடிக்கிறீங்க அப்படின்னு தானே எடுத்துக்க முடியும். இல்ல ஒரு கவலை அப்படின்னா ஒரு உச்சகட்ட சோகத்திலிருந்து பேசணும். அப்படின்னு பேசினா இது கவலை என்பது தோன்றுதா? இல்லைங்க இவர் பச்சை நடிக்கிறாருங்க அது தெரியுங்க அப்படின்னு பேசணுமா? இது எப்படி குறிக்குது? ஒண்ணுமே புரியலையே. சரி, இந்த பிரச்சனையை விடுங்க. இன்றைக்கு ஐயா maridhas அவர்கள், maridhas ஆன்சர்ஸ்னு அவர் ஒரு சேனல் வச்சு நடத்துறாரு இல்லையா, அதை சார்ந்த ஐயா maridhas அவர்களை இன்னைக்கு கைது செஞ்சிருக்கிறாங்க. அதே போல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சமீபமா ஐயா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்களை வந்து இந்த விடயத்தை பத்தி பேசினதுனால கைது செஞ்சிருக்கிறாங்க. நம்ம கேட்கக்கூடிய கேள்விங்கிறது என்ன அப்படின்னா, எந்த ஒரு ஊடகவியலாளர்களும் பயந்தவங்க கிடையாது, பயந்தவங்க கிடையாது. எல்லாரும் ஊடகம்னு வராங்கனாலே அவங்க இதற்கெல்லாம் துணிஞ்சுதான் உள்ள வருவாங்க. நீங்க என்னைக்காவது ஒரு நாள் இவங்களை கைது செய்வீங்கிறது தெரியும், போட்டு அடக்குவீங்கிறது தெரியும். அதனால அவங்க அதுக்கெல்லாம் துணிஞ்சுதான் உள்ள வருவாங்க. நீங்க ஐயா sattai durai murugan அவர்கள் கைது பண்ணிருக்கீங்க, சைலண்டா இருக்கிறாரா? வெளிப்படையாவே சொன்னாரு, என்னை கைது செஞ்சிருக்கிறாங்க, எனக்கு பல வகையான தொல்லைகளை கொடுத்துருக்காங்க, நான் வெளியே சொல்ல விரும்பல. ஆனா என்னை கைது செஞ்சா இல்லையா, நான் திருப்பி பதிலடி கொடுக்கணுமா கூடாதா? கொடுப்பேன், ரொம்ப தீவிரமா அரசியல் பேசுவேன், தமிழ் தேசியத்தை விதைக்காம போக மாட்டேன் அப்படின்ட்டு ஐயா sattai durai murugan அவர்கள் பல நிகழ்ச்சியில பேட்டி கொடுத்திருக்கிறாரு, நேர்காணல் எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. அதே போல ஐயா savukku Shankar அவர்களை கைது செஞ்சீங்க. அவர் மேல நம்மளுக்கு 1008 விமர்சனங்கள் இருந்தா, அவருக்கு ஐயா சவுக்கு மேல நம்மளுக்கு 1000 விமர்சனங்கள் இருக்கு. ஏங்க அவர் பேசுறது நம்ம சரியில்லைங்க, அவர் சொல்ற சீமானவர்களை வர இருக்கிறது சரியில்லை அப்படின்லாம் நம்ம சொல்றோம். அவர் 1000 தான் நம்ம விமர்சனம் வச்சாலும் நீங்க கைது செஞ்சதுக்கு அப்புறம் கூட அவர் நல்லா எழுச்சியா பேசுறாரா இல்லையா? நீங்க எதற்காக கைது செஞ்சீங்களோ அதையே மீண்டும் எதிர்த்து பேசுறாரா இல்லையா? ஐயா கிஷோர் கே சாமி அவர்களை கைது செஞ்சீங்க, நீங்க அதற்கு இருந்ததை விட இப்ப ரொம்ப தீவிரமா பேசுறாரு. ஐயா ஸ்டாலின் அவர்களை கழுவி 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 ஊத்துறாரு. அப்ப இதெல்லாம் எதை குறிக்குது? ஊடகவியலாளர்கள் பயந்துட்டாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? எப்போ ஒரு ஊடகவியலாளரை நீங்க அடக்கணும் அப்படின்னு பாக்குறீங்களோ, அவனை ஒழிக்கணும், அவனை புடுங்கணும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களோ, அவங்க அடங்கவே மாட்டாங்க. நீங்க 1000 தொல்லைகளை கொடுத்தாலும் அவங்க பேசுறத மேலும் அவங்க குரலை ஓங்கி பேசுவாங்களே தவிர என்னைக்குமே அவங்க அடக்குனதா சரித்திரமே இல்லை. இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஊடகங்கள் சில அப்படி இருக்கலாம், சைலண்டா இருக்கலாம், என்ன பிரச்சனை தெரியாம. ஆனா உண்மையை தோல் உரித்து காட்டக்கூடிய யாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. உண்மையை எந்த நேரத்துல எப்படி பேசணுமோ அதை அப்படி பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க தான் ஊடகவியலாளர்கள். நீங்க இந்த கைது செஞ்சா பயந்துருவீங்களா? பயந்துருவாங்களா? நீங்க தான் அண்ணே ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஐயா விஜய் அவர்கள் கரூருக்கு போனாரு, அதற்குள்ள அந்த விடயத்துல 1000 பிரச்சனை இருக்குது. ஏன்னா கத்தியை வச்சு கீறினாங்க, கொலை செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க, கழுத்தை புடிச்சி நெரிச்சு சாவடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க, குண்டர்கள் வந்துட்டாங்க உள்ள அப்படின்னு சொல்றாங்க, கல்லு தூக்கி எறிஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க, கலவரத்தை அவங்கதான் தூண்டுனாங்க அப்படின்னு சொல்லி இவ்வளவு விடயங்களையும் செஞ்சது திமுக என்று அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க, பேசுறாங்க. இது உண்மையா இல்லையாங்கிறதெல்லாம் அடுத்த விடயம். ஏன்னா இதை விசாரிக்க தான் தனிப்படை ஒண்ணு அமைச்சிருக்கிறாங்க, சிறப்பான ஒரு ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க. அதற்குன்னு அந்த விசாரிக்க சிறப்பான காவல் அதிகாரிகளை நியமிச்சிருக்கிறாங்க தனியா. அதை விசாரிக்க தான் ஒரு சிறந்த நீதிபதி அவர்களை நியமிச்சிருக்கிறாங்க. நீங்களே ஊக்குவிக்கிறீங்க, நம்ம எல்லாம் ஒன்றிணைவோம், இதுக்கு மேல எந்த விடயமும் நடக்கக்கூடாது அப்படின்னு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு காலையில வந்து பேசுறாரு. அப்ப இவ்வளவு இருக்கும் பொழுது எதுக்கு இந்த மாதிரியான நான் என்கிட்ட முக்கியமான ஒரு ஆதாரம் இருக்குது, நான் அதை இன்னைக்கு சாயங்காலம் வெளியிடுவேன் ஐயா maridhas அவர்கள் பேசியிருந்தாங்க ஒரு காணொலியில. எங்கடா அவன் வெளியிட்ட போறானோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து அவரை கைது பண்ணிட்டீங்களா? ஏன்னா திமுக செய்யறது இப்படிதான் இருக்குது. அந்த நிகழ்வுல இதெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நிரூபிக்கப்படாத குற்றமா இருக்கு. உள்ள என்ன நடந்தது அப்படிங்கிறத விசாரிச்சு அதை வெளியிட்டதான் இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அவங்க பாத்துக்குவாங்க உள்ள என்ன நடக்குது, என்னதான் நடந்தது, இதெல்லாம் உண்மையா பொய்யாங்கிற குற்றச்சாட்டெல்லாம் மெய்ப்பிக்கிறதுக்கும் தகர்த்து உடைத்து எறிகிறதுக்கும் அவங்க இருக்கிறாங்க. நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? கேட்டா பொய்யான தகவல்களை பரப்புகிறார்கள். ஏன்பா அவங்க பாத்துக்குவாங்கப்பா. திமுக பேசி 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 பேசிதான் வளர்ந்தது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஐயா ஸ்டாலின் இல்லைன்னு சொல்லுவாரா?
நீங்க பேசி பேசிதான் வளர்ந்தீங்க. இங்க பேச்சாலையும் தான் போராட்டங்களாலும் தான் பல உரிமைகள் பெறப்பட்டு கொண்டிருக்கிறது, பெறப்பட்டது, இன்னும் பெறப்பட இருக்கிறது. பேச்சால தான் இன்னைக்கு ஐயா சீமான் அவர்கள் ஒரு மாற்றத்தை உண்டாக்கி கொண்டு போயிட்டு இருக்காரு. பேச்சாலதான் இன்னைக்கு அதிமுக உண்மையில அழிஞ்சு போயிருச்சு அப்படின்னாங்க, அதை கொண்டு மீட்டுக்கிட்டு வர்றாரு ஐயா எடப்பாடி அவர்கள். எனக்கு யார் முக்கியம் இல்ல, தன்மானம் முக்கியம்னு சொல்றாரு. சீமான் மக்களுக்காக நிற்பேன் அப்படின்னு குரல் கொடுக்குறாரு. பேச்சாலதான் இவ்வளவு பேர் வலிமை பெற்று வராங்க. பேச்சாலதான் ஒரு தலைவன் நல்லவன், இவன் கெட்டவன் நிர்ணயிக்கிறாங்க. ஐயா விஜய் அவர்களே நம்ம பேச்சாலதான் இவர் நல்லவர் இல்லைங்க, இவர் மாற்றத்தை உண்டாக்கி வந்தவர் இல்லைங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஒரு பேச்சை நீங்க தடுத்தீங்கன்னா அது எதை நோக்குது? நீங்களே பாருங்க, சின்ன பசங்க எல்லாம் ஸ்கூல்ல போய் பாத்தீங்கன்னா ஒருத்தன் நல்லா புல்கா இருப்பான், என்ன மாதிரி இருப்பான். அவங்க வந்து சின்ன பையன் ஒருத்தன் இருப்பான், இவன் ஏதாவது தப்பு பண்ணியிருப்பான், அவனை போட்டு அடிச்சுட்டு இவன் பண்ண தப்பு தெரியக்கூடாதுன்னு அவனை போட்டு அடிப்பான். இப்ப திமுக பண்றது அந்த மாதிரி தான் எனக்கு. அப்ப நீங்க பயப்படுறீங்கன்னா அப்ப நீங்க ஏதோ பண்ணிருக்கீங்களா? இந்த மாதிரியான கேள்வி தானே எழுப்புது. நீங்க ஆணையம் வச்சிருக்கீங்க, அது உண்மையை சொல்ல போது நடந்ததா இல்லையா? அப்ப எதுக்கு பயப்படணும்? நீங்க ஐயா maridhas அவர்கள் காலனி வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு நீங்க ஐயா maridhas அவர்களை கைது செஞ்சுட்டீங்க. இப்ப அந்த காணொலி யாருமே வெளியிட முடியாதா? அந்த ஆதாரத்தை யாராலுமே வெளியிட முடியாதா? அப்படிப்பட்ட ஒரு ஆதாரமா அது? ஐயா சாட்டை அவர்கள் அவரும் பேசியிருக்கிறார் இன்னைக்கு ஒரு காணொலியில, என்கிட்ட ஒரு முக்கியமான ஆதாரம் இருக்குது, நான் தயாரா இருக்கேன், நானும் ஆணையத்துல போய் நானும் பேச போறேன்பா அப்படின்னு சொல்லி இப்ப சாட்டை துரைமுருகன் தூக்கி கைது செய்ய பார்ப்போம். நீங்க எல்லா அவங்க ஆதரிச்சு பேசுறவங்க எல்லாரும் கைது செஞ்சீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி அரசு பயங்கரவாதத்தை பயன்படுத்துவது மிக மிக தவறு. யாரையும் வந்து அடக்கக்கூடாது, அரசு பயங்கரவாதத்தை பயன்படுத்தக்கூடாது. இப்ப நீங்க உண்மையை பேசுறவங்களெல்லாம் கைது செஞ்சுக்கிட்டே வரும்போது மக்கள் இதை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க தெரியுமா? எப்பா உண்மையை பேசுறவங்களெல்லாம் கைது செஞ்சுட்டு வராங்கப்பா, அப்ப இவங்க மேல ஏதோ ஒரு தவறு இருக்கு, இது அரச பயங்கரவாதம் என்று பேசுறாங்க. அப்ப இதுக்கு திமுக என்ன பதில் சொல்லும்? ஐயா எம்ஜிஆர் அவர்கள் உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை அப்படின்னு பாடல் பாடியிருக்கிறார். அப்ப பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. ஆணையங்களையும் வைக்கப்பட்டிருக்கின்றன. உண்மை ஒரு நாள் வெளியில வரும். அப்ப எல்லாமே என்னங்கிறது தெரியும். என்னுடைய விருப்பம் என்ன அப்படின்னா, இந்த இறந்த 41 பேரும் எந்த ஒரு சதினால இறக்கல. திமுக பண்ண சதி, திமுக பண்ண சதின்னு குதிக்கிறாங்கல்ல, அந்த சதியெல்லாம் இல்லைங்க. ஐயா விஜய் அவர்கள் தாமதமாக வந்ததுனாலதான், ஐயா விஜய் அவர்கள் மீது பிழை இருப்பதனாலதான், குற்றம் இருக்கிறதுனாலதான் 41 பேரும் நெருக்கடியில தான் இறந்து போயிருக்கிறாங்க என்ற செய்தி வரணும். திமுக மேல எந்த விதமான குற்றச்சாட்டம் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஒரு பெண்மணி இறந்ததற்கு ஐயா நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களை 2 நாள் சிறை வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, 41 பேர் ஐயா விஜய் அவர்களுடைய கேர்லெஸ்னஸ்னால இறந்து போயிருக்கிறாங்க என்கிற பொழுது, அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.